விஜயா தொடர்ச்சியாக மீனாவை வெறுத்து ஒதுக்குனாலும் இன்னொரு பக்கம் அண்ணாமலை வந்து மீனா மேலே இந்த அளவுக்கு பாசமாகவும் மீனாவுக்கு ஆதரவாகவும் இருக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. சிறகடிக்க ஆசை இந்த வார ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோவில் பார்க்கலாம். கடையில் வேலை பார்த்துட்டு இருந்த மீனாவை விஜயா வந்து வீட்டிலெல்லாம் வேலையை போட்டுட்டு காலையில இங்கே வந்து நிட்டியா, அந்த வேலையெல்லாம் யார் பார்க்கறதுன்னு சொல்லி திட்டிட்டு போறதை அண்ணாமலை பார்த்துறாரு. வீட்டுக்கு போற அண்ணாமலை விஜயா கூப்பிட்டு, ஏன் விஜயா இப்படி பண்ற, மற்ற ரெண்டு மருமகளும் உன் கண்ணுக்கு தெரியலையா, ரோஹிணி ஸ்ருதி எல்லாம் வேலை வாங்க மாட்டியா, மீனா மட்டும் தான் வேலை வாங்குவியான்னு சொல்லிட்டு திட்டுறாரு. அவங்கெல்லாம் பெரிய இடத்துல இருந்து வந்த பொண்ணுங்க, அவங்களை எப்படி வேலை வாங்க முடியும், வேலை பார்க்கறதுக்கு தானே மீனா வீட்டுல இருக்கு, அதுதானே செய்யணும்னு சொல்லிட்டு மீனாவை வழக்கம் போல அசிங்கப்படுத்துற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அண்ணாமலை வந்து நீ தான் மீனாவை வெறுத்து ஒதுக்குற, ஆனா மீனா உன்னை பத்தி ஒரு வார்த்தை கூட தப்பா யாருக்கிட்டையும் சொல்றது இல்ல, நீ நல்லா பாத்துக்கிறேன்னு தான் எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படி சொல்றாரு. இது பாக்குற மீனா வந்து நீங்க யாரும் எனக்கு நகையை திருப்பி தர வேண்டாம், எனக்கு எங்க வீட்டுக்காரே வாங்கி தருவாரு, எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிடுறாங்க. முத்துமே வந்துட்டு மீனா சொன்ன மாதிரி தங்கத்தாலி வாங்கிட்டு வந்து கொடுத்துறாரு. வீட்டுல இருக்க எல்லாரும் முன்னாடி கொடுத்து விஜயாவுக்கு நோஸ் கட் பண்ணிடுறாரு. இன்னொரு பக்கம் மனோஜ் வந்து வழக்கம் போல பொய்யெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. ஹோட்டல்ல இருந்துகிட்டே கம்பெனில இருக்கேன், ஃபைல்ஸ் எல்லாம் செக் பண்ணிட்டு இருக்கேன்னு பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. மனோஜ் வேலை பார்க்குற ஹோட்டல் வேற, முத்து அடிக்கடி சவாரி போற சைட்ல தான் இருக்கு. சப்போஸ் அதை மட்டும் முத்து பாட்டாருன்னா மறுபடியும் மனோஜுக்கு பிரச்சனை தான். இந்த வாரத்துக்குள்ளேயே முத்து அதை கண்டுபிடிச்சா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவு தெரிவிங்க.